இனிய வணக்கம் அன்பு உறவுகளே, நான் உங்கள் ஆர்ஜே நித்யா. இன்று வாழ்த்து மடல் வந்து இளம் சாதனையாளர் கவிஞர் ஜெ.கோகுல் அவர்கள் நமக்கு அனுப்பியிருக்காங்க. அதை பற்றி ஒரு சிறப்பு தொகுப்பு தான் இந்த பதிவில் நாம பார்க்க போறோம். கின்னஸ் சாதனையாளர் ஆசிரியர் கவிஞர் சாதனை பெண்மணி நித்யா அம்மா அவர்களுக்கு அன்னையாய் அன்பினை பொழியும் குருவாய், அன்னை அக்னி சிறகு சாம்ராஜ்யத்தின் குல தெய்வமாய், கவிஞர்களுக்கு ஆதரவு வழங்கிய வள்ளலாய், வேளச்சேரியின் மணி மகுடமாய் விளங்கும் நித்யா அம்மா அவர்களுக்கு உங்கள் சாதனைகள் பல பல, அதில் ஒரு சில கின்னஸ் சாதனையின் அடையாளமே. உமது புகழை கூற வார்த்தைகள் போதாது. பார்ப்போற்றும் எண்ணிலடங்கா விருதுகளுக்கு சொந்தக்காரர், கண்ணியமாய் ஆசிரியர் பணியில் சிறப்புடன் செயல்பட்டவர் சாதனை பெண்மணி நித்யா அம்மா அவர்களுக்கு இன்னும் பல சாதனைகள் படைக்க மனமார்ந்த வாழ்த்துக்களை தங்களுக்காக அனுப்பி வைத்த ஜெ.கோகுல் அவர்களுக்கு Chennai City FM சார்பாக நெஞ்சார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். இன்றைய நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.